தமிழக ஆறுகள் வளம் மீட்பு இயக்கம் சார்பில் Chennai யில் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. தமிழகத்தின் ஆற்று நீர் மேலாண்மை பிரச்சினைகளும் அதன் தீர்வுகளும் குறித்து திட்டமிட்டு உடனடியாக நிறைவேற்றுமாறு தமிழக அரசை நிறைவேற்றும் வகையில் இந்த கருத்தரங்கு நடைபெற்றது. இதில் தமிழக ஆறுகள் வளம் மீட்பு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் குருசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் டாக்டர் RajendraSingh கலந்து கொண்டு தமிழகத்தின் ஆற்று நீர் மேலாண்மை பிரச்சினைகள் குறித்து பேசினார். இந்த கருத்தரங்கில் காலநிலை மாற்றத்தின் தாக்கங்களை எதிர்கொள்ளும் உக்திகளின் ஒன்றாக நிரந்தரமான நிலத்தடி நீர் வளத்தை மற்றும் நிலத்தடி நீர் நிலைகளை பலப்படுத்துதல், தமிழக அரசின் நீர் ஆதார பல மேம்பாட்டுத்துறை, வனத்துறை, சுற்றுச்சூழல் துறை சார்ந்தவைகள் குறித்து எடுத்துரைத்து கருத்துக்கள் கேட்கப்பட்டு தமிழக அரசிடம் வலியுறுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அந்த அமை அமைப்பின் சார்பில் TamilNadu இல் இருக்கின்ற பதினேழு வகைப்படுத்தப்பட்ட நதிநீர் பள்ளத்தாக்குகளில் ஒருங்கிணைந்த நீர் மேலாண்மை திட்டம் ஒன்றை தமிழக அரசு ஒரு ஐந்தாண்டு திட்டமாக அறிவித்து ஒற்றை நோக்கோடு அதற்கான நிதி வள ஆதாரங்களை ஏற்படுத்தி உருவாக்க வேண்டும். அந்த நீர் மேலாண்மை திட்டம் என்பது கிராவிடேஷன் ஃபோர்ஸ், அதாவது புவியீர்ப்பு கால்வாய்கள் மூலமாக அமைத்து ஏற்கனவே இருக்கின்ற முப்பத்தெட்டாயிரம் ஏரிகளையும் குளங்களையும் சீரமைப்பதோடு இன்னமும் புதிதாக ஒரு இரநூறு டிஎம்சி தண்ணீர் கொள்ள புதிய நீர்நிலைகளை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு தமிழகத்தில் இருக்கின்ற அரசு அதிகாரிகள், தமிழக பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற பேராசிரியர்கள், ஆராய்ச்சியாளர்கள் அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு அதன் மூலம் ஒரு திட்டத்தை தமிழக அரசிற்கு சமர்ப்பிப்பதற்காக இந்த மாநிலம் தழுவிய கருத்து கேட்பு கூட்டம் நடைபெறுகின்றது.